அறந்தாங்கி அருகே அழியாநிலை கிராமத்தில் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் 1350வது சதய விழாவினை முன்னிட்டு 4ஆம் ஆண்டு மாட்டு வண்டி குதிரை வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்று வருகின்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே அழியாநிலை கிராமத்தில் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் 1350வது சதய விழாவினை முன்னிட்டு 4ஆம் ஆண்டு மாட்டு வண்டி குதிரை வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. இந்த போட்டியை தமிழக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ we Meyyanathan தொடங்கி வைத்தார். இந்த போட்டியில் மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட மாடுகள் கலந்து கொண்டன. பெரிய மாடு, சின்ன மாடு, நடு குதிரை என 3 பிரிவுகளாக இந்த போட்டியானது நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட மாடுகள் போட்டியில் கலந்து கொண்டன. இதில் இரட்டை மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டு நிர்ணயிக்கப்பட்ட பந்தய இலக்கினை நோக்கி ஒன்றையொன்று முந்தி சென்றன. போட்டியில் வெற்றி பெற்ற ஒவ்வொரு பிரிவுகளிலும் முதல் 3 இடங்களை பிடித்த மாட்டின் உரிமையாளர்களுக்கு 2,95,000 ரொக்க பரிசும் கோப்பைகளும் வழங்கப்பட்டது. பந்தய நிகழ்ச்சியை சாலையின் இரு புறமும் பல்லாயிரத்திற்கு மேற்பட்ட ரசிகர்கள் திரண்டு கண்டு ரசித்தனர். அறந்தாங்கி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
உறவுகள் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பெயர் பாலா. இரண்டாம் பரிசு பெறுவதற்குரிய நான் கத்திக்கிட்டே இருக்க வேண்டியது. நான் கரெக்டா பார்த்து பேசுனாதான் நீ நான் தெளிவாகலாம். தீரா பிடிக்க மாட்டேனே. முதல் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு.
5, 3, 4, 5, 6, 7, 8, 9.